N S A astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருமண ரேகையை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். சில பேருக்கு திருமணம் டிலே ஆகும். எதனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை டிலே ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதேமாதிரி எத்தனை திருமணம் நடக்கும், லவ் பண்ணக்கூடிய நபரே திருமணம் பண்ணுவாங்களா, இல்லைனா அரேஞ்ச் மேரேஜ்ன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் மூவ் பண்ணுவாங்களா? அதனால் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களும் ப்ளஸ் அந்த குழந்தை சார்ந்த விஷயங்களும் இந்த பதிவில் வந்து நீங்கள் வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். பக்கத்தில் ஒரு சார்ட் போடுறேன், அதை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஃபஸ்ட்டு திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு எதனால் டிலே ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது திருமண ரேகையை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சுண்டு விரலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கட்டும், கீழே இருதய ரேகை இப்படி வரும் பாருங்க, இதுக்கு இடையில கட்டும். இந்த இடைப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு பார்க்கும்போது இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப இந்த சுண்டு விரலை ஒட்டின மாதிரி வருவாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்ததுன்னா அவங்க திருமண வாழ்க்கை டிலே ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு வயசுன்ற மாதிரி திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அதே அமைப்படி பார்க்கும்போது ஒரே ரேகை தான் அவங்களுக்கு இருக்குது, திருமண ரேகை ஒரே ரேகை தான் இருக்கணும், ஒரே திருமணம் நடக்கும், அந்த திருமண வாழ்க்கை நிலையான அமைப்புன்ற மாதிரி ஒரு லைஃப் லாங் இவங்க வந்து லீட் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை இந்த திருமண ரேகையினால மட்டும் உங்களுக்கு டிலே ஆகாது. முக்கியமாக ஆண்களோட கைரேகையில் சுக்கிரமேடு சொல்லக்கூடியதும் பெண்களோட கைரேகையில் சுக்கிரமேடு சொல்லக்கூடியதும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த சுக்கிரமேடு இவங்களுக்கு அதிகமாக வலுத்து இருந்ததுனாலும் திருமணம் டிலே ஆகும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடிய சுக்கிரமேடை ஒட்டின மாதிரி இப்படி வரக்கூடாது, இப்படி உள்வாங்கின மாதிரி வந்தனாலும் திருமணம் டிலே ஆகும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது தவிர்த்து இந்த புத்தி ரேகை இருக்கு பாருங்க, இந்த புத்தி ரேகையும் இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு கோடு போட்ட மாதிரி இப்படி வரும், இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த மாதிரி வந்தாலும் திருமணம் டிலே ஆகுது. இல்லை பெண்களோட கைரேகைகளை பற்றி பார்க்கும்போது இந்த சுக்கிரமேட்டில் கீழ் செவ்வாய் மேடு சொல்லுவோம். சுக்கிரமேடு இது கீழ் செவ்வாய் மேட்டில் பள்ளம் இருக்கும், நிறைய தடைக்கோடுகள் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களை வந்து முதல் திருமணம் நிலைக்கிறதுல இரண்டாம் திருமணம்ன்ற மாதிரி அவங்க வந்து பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் மாதிரி அமையுது. அப்போ வந்து திருமணம் டிலே ஆகுது, இதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்குது. அதே நிலை ஒருத்தர் வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணுவாங்களா, லவ் மேரேஜ் நடக்கணும் பாசிபிள், அவங்க கைரேகைகள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அதில் நீங்கள் திருமண ரேகையில பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த இருதய ரேகை ஒட்டின மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த இருதய ரேகை ஒட்டின மாதிரி பக்கத்துலேயே ஒரு ரெண்டு எம்எம் மூணு எம்எம்லேயே ஒரு சின்னதாக ஒரு கோடு வருது பாருங்களேன். அந்த கோடு வந்தனாலே லவ் பண்ணுவாங்க சொல்லக்கூடிய. அதுக்கு மேலே ஒரு பெரிய கோடு வரும் திருமண ரேகை. அப்போ வந்து லவ் பண்ணக்கூடிய பெண்ணையே அவங்க வந்து திருமணம் பண்ணுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அது முக்கியமாக பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க லவ் பண்ணக்கூடிய பெண்ணே திருமணம் பண்ணுவாங்கன்னா சுக்கிரமேடு அருமையாக இருக்கணும், எந்த ஒரு நெகட்டிவ் கடை தடை கொடுகளும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, சிறப்பாக இருக்கணும். அதன் பிறகு அவங்களுக்கு அந்த திருமணம் பண்ண பிறகு இன்னொரு ரேகை கூட மூணு பேர், அதாவது சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது சிறிய ரேகை ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பெரிய ரேகை ஒன்று இருக்கும், அதுக்கு மேலேயும் ஒரு கோடு இருக்கும். மூணு கோடுகள் வரும். அப்போ வந்து அந்த சுக்கிரமேட்லேருந்து விதி ரேகை விதி ரேகை கம்பேர் பண்ணும். சுக்கிரமேட்லேருந்து ஒரு ரேகை வந்து விதி ரேகையில் டச் ஆச்சுன்னா அந்த காலப்பீரியட் என்னன்றது ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொல்லலாம். அப்போ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதுக்கு ஒரு நாற்பது நாற்பது வயசுன்ற மாதிரி அவங்க விதிரேகை கம்பேர் பண்ணும்போது சொல்லக்கூடிய. அப்போ மூன்று ரேகை இருக்கிறதுனால அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாகுமா கேட்டால், அதே அமைப்பில் மூன்று ரேகை இருந்தாலும் முதல் திருமணம் சிறப்பு இல்லாமல் அமைப்பில் விவாகரத்துன்ற மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரமேடு கெட்டு போயிருந்ததுன்னா முதல் திருமணத்திலிருந்து வெளியே வந்துருவாங்க. செகண்ட் மேரேஜ்ன்ற மாதிரி இவங்க மூவ் பண்ணுவாங்க, லவ் பண்ணுவாங்க, அது ஃபெயிலியர் ஆகிடும். அதன் பிறகு வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. அந்த திருமண வாழ்க்கை இவங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பில் விவாகத்துன்ற மாதிரி பயணிச்சுருவாங்க. அதன் பிறகு இரண்டாம் திருமணன்ற மாதிரி அமையும். அதனால் சில விஷயங்களை நம்ம வந்து நுணுக்கமாக பார்க்கணும். அந்த அமைப்பில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் உங்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து முக்கியமாக குழந்தை சார்ந்த விஷயங்களை எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆண் குழந்தை பிறக்கும்னா கைரேகையில் இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு அழுத்தமாக வரக்கூடிய அமைப்பில் நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகள் வரணும், மேலே மேலே உங்களை மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா ஆண் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி ஒரு மெலிதான கோடாக இருந்ததுன்னா அந்த திருமண ரேகை மேலே மெலிதான கோடுகள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. அப்போ பெண் குழந்தை பிறக்கும். எத்தனை ஆண் குழந்தை பிறக்குன்றதும் எத்தனை பெண் குழந்தை பிறக்குன்றதும் நீங்கள் சைடில் இருக்கக்கூடிய திருமண ரேகைக்கு மேலே இருக்கிற கோடை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் முக்கியமாக சுக்கிரமேட்லேயும் ரேகை வந்து அழுத்தமாக வரணும். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணணும். சில விஷயங்களை ரொம்ப டீப்பாக பார்க்கணும். அதனால் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் எளிதில் புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆண்கள் வலது கையை பாருங்கள், பெண்கள் இடது கையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக குரு தான் குழந்தைக்காரங்க. சில பேர்லாம் திருமணமாக்கியும் குழந்தை பிறப்பு டிலே ஆகிடும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குருமேடு சொல்லக்கூடிய அமைப்பு பள்ளமாக இருக்கும், அதாவது சுருக்கமாக இருக்கும். அந்த குருமேடு சிறப்பாக இல்லாமல் இருந்தாலும் சரி, அதே குருமேடு அதிகமாக உப்பலாக இருக்கும். இருக்கிறதுலே இந்த குருமேடு மட்டும் ரொம்ப பெரு உப்பலான அமைப்பில் இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து மருத்துவ ரீதியான விஷயங்களை மருத்துவோட ஆலோசனைப்படி இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு என்ற மாதிரி ஏற்படும். அப்போ வந்து குழந்தை சார்ந்த விஷயங்களும் பார்க்கும்போது ஆண்களோட கைரேகைகளையும் சரி பெண்களோட கைரேகைகளையும் சரி நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். குழந்தை சார்ந்த விஷயங்கள் எந்த மாதிரி அமைப்பில் எப்போ பிறக்கும், அது விதிரேகையும் சுக்கரமேட்டியம் இல்லற சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரமேட்டியம் குழந்தை காரகன் சொல்லக்கூடிய குருமேட்டியம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ஒரு திருமணத்துக்கு உண்டான அமைப்பில் அந்த ரேகையும் ப்ளஸ் குழந்தைக்கு உண்டான ரேகையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு உண்டான ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம வந்து பார்த்தலாம். அப்போ வந்து இதில் வந்து சில விஷயங்கள் குழந்தை பிறப்பில் ஏதாச்சும் குறைபாடோடு பெறக்கூடிய அமைப்பு அதெல்லாம் எதனால் ஏற்படுது, அதுக்கும் இந்த குழந்தை பிறப்பு ரேகை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து புரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.